தொழில்நுட்ப நிறுவனங்களில் வேலை செய்யணும்னு பலருக்கு பல சமயங்களில் கனவுகள் இருந்தாலும் அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிட்டுறதில்லை. இதற்கு விலை உயர்ந்த கல்வியும் ஒரு பெரிய காரணம். ஒருவேளை கடன் வாங்கி அந்த கல்வியை பெற்றாலும் அந்த கல்வி வேலை சார்ந்ததாக, தொழில்நுட்பம் சார்ந்ததாக இருக்கிறதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த நிலைமையை மாற்ற நாம என்ன பண்ணலாம்? அப்படி ஆரம்பிச்சது தான் DCKAP Palli. 2022 ஆரம்பித்த நம்ம DCKAP பள்ளியில் இதுவரைக்கும் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று நம்ம DCKAP நிறுவனத்தில் முழு நேர பணிக்கு சேர்ந்து உள்ளார்கள். சரி, DCKAP பள்ளினா என்ன? உலகத்தரம் வாய்ந்த கல்வி, செயல்முறை பயிற்சி, இதுதாங்க DCKAP Palli. 12 மாதங்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி, அது முடிந்த பின்னர் 6 மாதங்கள் செயல்முறை பயிற்சி, 18 மாதங்கள் முடிந்த பின்னர் தகுதியுள்ள மாணவர்களுக்கு DCKAP நிறுவனத்தில் முழு நேர வேலை. சரி, DCKAP பள்ளியில் யாரெல்லாம் சேரலாம்? குடும்பச்சூழல் காரணமாக கல்வியை தொடர இயலாமல் இருக்கும் மாணவர்கள், 12ஆம் வகுப்பு அல்லது டிப்ளமோ முடித்து தொழில்நுட்பத்தில் ஆர்வம் இருக்கும் மாணவர்கள் DCKAP பள்ளியில் விண்ணப்பிக்கலாம். DCKAP பள்ளியில் என்ன சொல்லித் தரீங்க? முழு அடுக்கு வலை மேம்பாடு என்று சொல்லப்படுகிற ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், விளையாட்டு மேம்பாட்டு பயிற்சி கேம் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் மட்டுமல்லாமல் டிசிகேப்பின் கலாச்சாரமாக கருதப்படும் எழுதுதல், வாசித்தல், பேச்சுத்திறன் முதலியவற்றுக்கும் DCKAP பள்ளியில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பல லட்சங்கள் செலவு செய்யாமல் தொழில்நுட்பத்துறையில் வேலைவாய்ப்புகளை அமைத்துக் கொள்ள இது ஒரு பெரும் வாய்ப்பாக அமைகிறது. 18 மாதங்கள் படித்து முடித்த பின்னர் தகுதியுள்ள மாணவர்கள் DCKAP நிறுவனத்தில் வேலைக்கு சேர்கிறார்கள். மாணவர்கள் DCKAP நிறுவனத்துடன் சேர்ந்து வளர்கிறார்கள். DCKAP நிறுவனமும் மாணவர்களுடன் சேர்ந்து வளர்கிறது. இது ஒரு கூட்டு முயற்சியின் வெற்றி. DCKAP பள்ளியில் கல்வி மட்டுமல்லாமல் நாம் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு தொழில்நுட்பம் சார்ந்து தீர்வுகள் கண்டுபிடிக்க முன்னெடுப்புகள் செய்து வருகிறோம். உதாரணமாக தமிழை எழுத்து முறையில் உள்ளீடு செய்யும் ஒரு விசைப்பலகையை உருவாக்கியுள்ளோம். தமிழ் சார்ந்த பலகை விளையாட்டுகளையும் உருவாக்கி வருகிறோம். உலகத்தரம் வாய்ந்த கண்டுபிடிப்புகள், உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சிகள், உலகத்தரம் வாய்ந்த விஞ்ஞானிகள் உருவாக்குவதே DCKAP பள்ளியின் நோக்கம். DCKAP பள்ளியில் விண்ணப்பிக்க பணம் தேவையில்லை, நோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். மாற்றாக நீங்கள் DCKAP பள்ளியில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு கல்வி காலத்திலும் பயிற்சி காலத்திலும் நாங்கள் மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குகிறோம். DCKAP பள்ளியில் சேர palli.dccap.com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். உதவி தேவைப்படும் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். DCKAP பள்ளிக்கு வாங்க, உங்களுடன் சேர்ந்து கற்று பயணிக்க நாங்க காத்திருக்கோம். வாங்க வாங்க.